Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கி ஒரு எப்போதும் போல தான் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேன். ஸோ பெண்கள் வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு நிறைய ஐடியாவோட நிறைய பெண்கள் இப்போ நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் நல்லா இருக்குது, ஸோ நீங்கள் கொடுக்குற ஸ்பீச்னால் தாங்க இப்போ நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்காக ஒரு ஒரு விஷயங்களை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றீங்களா? அந்த தேடுதல் வரிசையில் எல்லா பெண்களுக்குமே தேவையான ஒரு முக்கியமான பொருள், சரிங்களா? அதை பற்றி இன்னைக்கு ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பிஸ்னஸாக கொண்டு போகலாம், ரொம்ப ஆரோக்கியமான லைஃப்பை இது கொண்டு போகும். Trichy Mom channel சார்பாக ஃபஸ்ட்டு உங்களை வந்து வரவேற்றுக்கிறோம். ஸோ எங்களோட பெண்களுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க. எனக்கு உங்களோட ப்ராடக்ட் பற்றி நல்லாவே தெரியும். எனக்கு யூஸ் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இந்த ப்ராடக்ட்டில் நீங்கள் முன்னேறி வந்த விதமாக இருக்கும், எனக்கு நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேருக்கு உங்களை பற்றி தெரியும். ஸோ இப்போ புதுசாக வந்திருக்க ஃபாலோவர்ஸ்க்காக நீங்கள் எப்படி முன்னேறினீங்க, இந்த ப்ராடக்ட்குள்ளே எப்படி வந்தீங்க, எல்லா விஷயங்களும் இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்களுக்கு தெளிவாக நீங்கள் சொல்லணும், சரிங்களா? ஏன்னா நிறைய பெண்கள் வீட்டிலேருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அந்த மாதிரி வீடியோஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். ஸோ உங்கள் கூட இணைஞ்சு இந்த ப்ராடக்ட்டை பற்றி பேசுறதுல நான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குங்கிறது மனசால உணர்ந்த ஒரு விஷயம். ஸோ நீங்கள் அழகாக வந்து எங்களோட சப்ஸ்கிரைபருக்காக அந்த ப்ராடக்ட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் எங்களுக்காக நீங்கள் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் Indrani parthasarathy, femi nine Trichy stockist. நான் நான் ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஃபெமியாக இருந்து இன்னைக்கு ஃபெமி நயனாக மாறி இருக்கு. ஆக்சுவலாக நான் ஃபைவ் இயர்ஸ் பேக் நான் வாங்குறப்ப ஒரு நூறு பேக்கெட்டில் என்னோட தொழிலை நான் ஆரம்பித்தேன். இன்னைக்கு ஒரு மந்த்துக்கு ஃபோர் லேக்ஸ் டேர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபெமியோட ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இதை வந்து நாங்கள் நிறையா பெண்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து இந்த ப்ராடக்டை கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் இன்றைக்கி நான் வளர்ந்ததுக்கான ஒரு பெரிய விஷயமா நான் சொல்லுவேன். ஸ்டார்டிங்கில் உங்களை மாதிரி தான் நானும் என்ன பண்ணுறது, இப்போ நிறையா பெண்கள் வந்து குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் நம்ம நிறைய பேர் நம்ம நேரத்தை எங்கே கொடுத்துட்ருக்கோம்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் ஷார்ட் பார்க்குறன்ற பேர் வழியில் நம்ம நிறைய நேரத்தை நம்ம அதில் கொடுக்குறோம். நீங்கள் போய் கொஞ்சம் நேரம் போயிட்டு பார்க்கலான்ட்டு எடுப்பீங்க. ஆனால் நீங்கள் முடிக்கிறப்போ உங்கள் நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் அதில் போயிருக்கும். இன்னொன்று, பாதி பேர் வந்து நாடகம், இந்த நாடகத்தில் பார்க்குற சீரியல் பார்த்துட்டு இருக்கிற பெண்கள் நிறைய பேர் யோசிச்சு பாருங்க, சீரியல் இன்னைக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருக்கு. இருக்கீங்க சித்தின்றது அண்ணியாச்சு, அண்ணி வந்து அண்ணாமலை ஆச்சு, அண்ணாமலை வந்து செல்வியாச்சு, இப்படியே தொடர்ந்து நாடகம் அவங்களுக்கு போயிட்டே இருக்குது. ஆனால் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம அதை பார்த்துட்டு நம்மளோட நேரத்தை அங்கே கொடுத்து நம்ம அடுத்தடுத்த சீரியலை பார்த்துட்டு இருக்கோம்னா அவங்க வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதில் என்ன நிறைய அழுக சண்டை இதை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில். நம்ம என்ன முன்னேறது, நம்ம நேரத்தை எப்படி இதில் கொண்டு போய் சேர்க்கறது, இதுன்னு கிடையாது. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னவா இருந்தாலும் ஒரு பெண்ணால் சாதிக்க முடியாதுன்றது ஒன்றுமே கிடையாது. நானுமே என்னோட வீட்டில் ஏதாவது பண்ணணும்னு கடவுள்கிட்ட எல்லாரும் வேண்டுற போல தான் நானும் நினச்சிட்டு இருந்த விஷயம் கடவுள் எனக்கு கொடுத்த வரம்னு நான் சொல்லுவேன். இதை நான் வந்து ஒரு பிஸ்னஸை தாண்டி நான் வரமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட என்னோட குடும்ப வளர்ச்சி நான் கண் கூட பார்க்குறேன். நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கேன் அப்படின்றத எனக்கு கண் கூட தெரியுது. இதுக்கு எல்லாத்துக்கும் பெரிய நன்றி சொல்லணும்னா கோமதி மேம்க்கு தான். கோமதி அம்மா வந்து இந்த பொருளை அவங்க பதினஞ்சு வருஷமா எடுத்து நிறைய பெண்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாங்க. அதில் நாங்கள் போய் இணைஞ்சேன். அதில் இணைஞ்சி அவங்க சொல்றதெல்லாமே உள்வாங்கி இன்னைக்கு அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை, இன்னைக்கு நான் உங்க பத்து பேருக்கு கொடுக்குறேன், நீங்கள் இந்த பத்து பேரை நான் கைட் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் நூறு பேரை கைட் பண்ணணும்னாங்க. நான் அன்னைக்கு சின்னதாக ஒரு யோசனை பண்ணேன், நம்மளாம் பண்ண முடியுமா, அவங்க அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட நம்ம இணைஞ்சு பண்ணணும், பத்தோட பதினொன்னா இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு கீழே ஒரு நூறு பெண்கள் எடுத்து பண்ணுற அளவுக்கு வந்திருக்காங்க. என்னோட கஸ்டமர் என்னோட கஸ்டமர் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. ஒரு லட்சம் பெண்களுக்கு மேலே நான் இந்த அவேர்னஸ் கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து நான் யோசிச்சு பார்க்காத ஒரு விஷயத்த கடவுள் வந்து இந்த அஞ்சு வருஷத்துல எனக்கு நடத்தி கொடுத்துருக்கிறாரு.
ஸோ நான் எல்லாருக்கும் உண்டான டவுட்டு தான் நானும் இப்போ கேட்க போகிறேன். இவ்வளோ நாள் நம்ம மார்க்கெட்டில் கம்மியாக விற்கக்கூடிய ப்ரைஸ் வாங்கியிருப்போம், ஒரு சாதாரண ஒரு பேட் வாங்கியிருப்போம். இப்போது இந்த பேட் நம்ம யூஸ் பண்ண சொல்கிறாங்க, இதில் என்ன மாற்றம் இருக்குது, இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அந்த டவுட் உங்களுக்கும் இருக்குல்ல, எனக்கும் இருக்குது. அதே டவுட்டை மேடத்துக்கு கேட்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
நீங்கள் கேட்ட கேள்வி எனக்குமே இது உதிச்சுது. ஏன்னா நானுமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற பிராண்டை எடுத்து தான் நானும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கும் நிறையா பிரச்சனைகள் இருந்தது. என்னோடய ஃப்ரெண்டு இந்த ப்ராடக்டை கொடுத்தாங்க, ஃபெமியை கொடுத்தாங்க. ஆக்சுவலாக நான் ஃபெமி அப்போ வந்து என் ஃப்ரெண்டு மூலயமா கிடைச்சி நான் யூஸ் பண்ணேன். ஆக்சுவலாக எனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னீங்கன்னா, எனக்கு ஓவர் ஃப்ளோ இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ப்ளீடிங் ரொம்ப அதிகமாக இருக்கும், என்னால் எழுந்திருக்க கூட முடியாது. அப்போ இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ அவ்வளோ கான்ஃபிடென்ட் எனக்கு கொடுத்துச்சு, நல்லா இருந்துச்சு இந்த பொருள். அப்படின்றப்ப இது எங்கே கிடைக்கும் அப்படி கோமதி மேம் கிட்ட போயிட்டு கேட்ட விஷயம் என்னென்னா, இவ்வளோ நல்ல ப்ராடக்ட்டு ஏன் இன்னும் மார்க்கெட்டுக்கு வரல அப்படின்னு நான் கேட்டேன். மற்ற பிராண்டுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டேன். மற்ற பிராண்டில் பிளாஸ்டிக், கெமிக்கல், குளோரின், டயாக்சின் இருக்குது. நம்மளோட இதில் பியூர் சர்ஜிக்கல் காட்டன், உங்களுக்கு பிளாஸ்டிக் கிடையாது. அப்போ இது வந்து உங்களோட அஞ்சு மருத்துவ குணம் இருக்கிறதுனால நம்மளோட ஹெல்த்துக்கும் ரொம்ப பெனிஃபிட்னு சொன்னாங்க. அன்னைக்கு நான் இது கையில் எடுத்தேன். அதை எடுத்து இன்னைக்கு நிறையா பெண்களுக்கு நான் பட்ட கஷ்டம் இன்னும் நிறையா பெண்களுக்கு இருக்காங்க. இன்னும் நான் ஸ்கூல்ஸ் காலேஜ்லாம் போகிற இடத்துலலாம் பத்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க தான் ஏஜ் அட்டன் பண்ணாங்க. இப்போ ஆறாவது படிக்கிற குழந்தைங்க, அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க எல்லாமே ஏஜ் அட்டன் பண்ணுற அளவுக்கு இப்போ இருக்கிறாங்க. அவங்க இந்த கெமிக்கல் நாப்கினை யூஸ் பண்ணுறதுனால தன்னோட டிகிரி முடித்து தன்னோட திருமண வயசுக்கு வரும்போது சினை முட்டை இருக்காது, கர்ப்பப்பை பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம் இது போல சந்திக்கிற சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். இதை ஏன் நான் இன்னொரு பெண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது? வேற யாரோ ஒருத்தவங்க எப்பயா நம்ம கைக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க, இன்னொரு குழந்தைங்களுக்கு போய் சேர்றதை விட நான் இதை எடுத்து ஏன் மூலியமா எத்தனை பெண்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க முடியும், நல்ல விஷயத்த எத்தனை பேருக்கு நான் சொல்ல முடியும். இன்னைக்கு நான் ஒரு ஐம்பது பேருக்கு இந்த விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னா அவங்களோட ஐம்பது பேரோட கர்ப்பப்பையை கா காப்பாத்தின ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. நிம்மதியாக நான் தூங்குறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இந்த அஞ்சு வருஷத்துல என்னோட லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கு. நான் ஸ்டார்ட் பண்றப்ப ரொம்ப நடுக்கத்தோடையும் இதை எப்படி நான் போய் மக்களுக்கு போய் சொல்றேன், நிறைய பிரச்சனைகள், ஏன்னா நிறையா தீர்வுக்கு நான் இன்னைக்கு பதில் சொல்ற அளவுக்கு நான் என்னை வளர்த்திருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு தோணுன அதே டவுட் தான் எனக்கும் தோணுச்சு. ஏன்னா நம்ம ஒரு நல்ல பொருளை கொண்டு வரப்போ எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஒரு நல்ல பொருளை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம உறக்க சொல்ல சொல்ல தான் மக்களிடத்துல புரிதலுங்கிறது வரும். அதுக்காக தான் நம்மளும் ஒரு ஆறு வருஷம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒன் இயர்க்கு ஒருக்கா இந்த ப்ராடக்டை பற்றி, இந்த ப்ராடக்டில் இருக்கிற விஷயங்களை பற்றி சொல்கிறோம். ப்ராடக்ட் அப்படின்னா இந்த பேக்கெட்டோட முடிஞ்சிடும். நம்ம அப்படி சொல்ல உள்ளே இருக்கிற ப்ராடக்டை எடுத்து அதை முத கொண்டு பிரித்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறோம். அப்போது இதை நான் மார்க்கெட்டில் கொண்டு வரேங்கிறப்போ எல்லாருமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கும் வந்திருக்கும் அப்படிங்கிறதானே உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. அவங்கள்ட்ட கேட்போம், இவங்க போய் எப்படி ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணுறவங்க போய் ஹேண்டில் பண்ணப்போ இவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வந்துச்சு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க. ஏன்னா நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம சேல் பண்ணுறப்போ நம்ம அதை ஹேண்டில் பண்ண முடியும் இல்லையா? உங்களுக்காக நான் கேட்டு சொல்கிறேன்.
நான் மார்க்கெட்டில் கொண்டு போய் நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. மக்களோட மனநிலைமை என்ன அப்படின்னீங்கன்னா, நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குது, நான் ஏன் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கணும்? இப்போ யோசிச்சு பாருங்க, நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குற பொருளை ஒரு நாப்கின் நாலு பிளாஸ்டிக் கவருக்கு சமம். அப்போ அது மண்ணில் போட்டிங்க, இந்த பூமியை நம்ம தாய் பூமின்னு சொல்கிறோம். இதில் நமக்கு காய் கனி நம்மளோட வாழ்நாள் ஃபுல்லாக இதில் வாழ்கிறோம். இந்த இந்த மண்ணில் போயிட்டு அந்த பிளாஸ்டிக்கை போடுறப்ப மக்கவே மக்காது. இப்போ நம்ம அதை யூஸ் பண்ணுற நம்ம பெண்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. நம்மளோட ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கும் குழந்தை அதை யூஸ் பண்ணுறப்ப பத்து ஆண்டுகள் வள அது வளர்ந்து டிகிரி முடித்து தன்னோட திருமண வயசுக்கு வரும்போது சினை முட்டை வளராது, கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும், நீர்க்கட்டி இருக்கும், குழந்தையின்மை பிரச்சனை, மலட்டுத்தன்மை, இது போல ஒரு இருபத்தஞ்சு பிரச்சனையை நம்ம சொல்லிட்டே போகலாம். அப்போ இந்த மண்ணுக்கு போட்டு அந்த மண்ணையும் மலடாக்குறோம், அதை யூஸ் பண்ணி நம்ம பெண்ணுக்கும் மலடாக்குறோன்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச பிறகு இது அடுத்த ஜென்ரேஷன் யாருமே கருத்தரிப்பு மையத்துக்கு போய் குழந்தை பெற்றுக்கிற நிலைமை வரக்கூடாது. அதுதான் எங்கள் எல்லாத்தோட நோக்கமாகவும் இருக்குது. அதை தான் நாங்கள் இன்னைக்கு எடுத்து கையில் எடுத்து நாங்கள் இந்த சேவையை செஞ்சிட்டு இருக்கிறோம்.
அடுத்து தோன்றிய டவுட் அப்படின்னு பார்த்தோன்னா, நாங்கள் வந்து விளம்பரங்களை பார்த்து தான் நாங்கள் எப்போதுமே வந்து ஒரு பேடை வந்து சூஸ் பண்ணுறோம், சரிங்களா? எங்களால் ஆட முடியும், ஓட முடியும், டென்னிஸ் விளையாட முடியும், ஜாலியாக பைக் ஓட்ட முடியும், முக்கியமாக தூங்குற நேரத்தில் கம்ஃபர்ட்டாக எல்லா பக்கட்டும் திரும்பி தூங்க முடியுங்கிற விளம்பரத்தை பார்த்து தான் நாங்கள் இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கோம். அந்த பேக்கெட் எடுத்து இதில் என்னென்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லி நாங்கள் நோட் பண்ணி வாங்குறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் எப்படி இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் விளம்பரங்களே இல்லாமல் நீங்கள் ரொம்ப அழகாக யார்கிட்ட கொண்டு போய் சென்றடையுமோ கொண்டு வந்து சென்று அடைஞ்சாச்சு. ஏன்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபெமினைனா தெரியும்னா தெரியுங்கிற அளவுக்கு கொண்டு வந்தாச்சு. ஸோ அதை எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க? இல்லை எங்களை விளம்பரம் பார்த்து நாங்கள் வாங்குற எங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி விளம்பரத்தை பார்த்து தான் நிறையா பெண்கள், நான் நான் பள்ளிகளுக்கெல்லாம் போகும்போது அந்த பிள்ளைங்க சொல்கிறது, நாங்கள் இந்த விளம்பரத்தை பார்த்து வாங்கணும், அந்த அந்த பேடை வாங்க மாற்றி பார்க்குறோம் அப்படின்றாங்க. யாருமே வந்து அந்த ப்ராடக்டில் என்ன இருக்குன்றதை யாருமே தெரிஞ்சு வாங்குறது கிடையாது. இப்போ ஒரு ஒரு பெண்களையும் நீங்கள் சந்தித்து கேட்டிங்கன்னா, பீரியட்ஸில் நல்லா இருக்கியாமா, சுகமாக இருக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமே சந்தோஷமாக இல்லைன்றதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு விளம்பரத்தில் வந்து ஓடலாம், மலை ஏறலாம், உருண்டு உருண்டு படுக்கலாம்லாம் போடுறாங்கன்றீங்கல்ல, ஆனால் அந்த பிள்ளைங்களை போய் கேளுங்க, இங்கேருந்து பக்கத்தில் இருக்க படிக்கட்டோட ஏற முடியலை சூழ்நிலையில தான் இருக்காங்க. நைட்டு நிம்மதியாக தூங்க முடியுதானா கிடையாது. அதே மாதிரி ஒரு ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அவங்க வெளியில் போகும்போது அவங்க ட்ரெஸ்ஸை திரும்பி திரும்பி பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இன்ன வரைக்கும் இருக்குது. யூஸ் பண்ணுற பெண்களுக்கு கேட்டால் தான் அவங்களோட பிரச்சனையை சொல்லுவாங்க. இதை நாங்கள் விளம்பரமே இல்லாமல் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் போய் நேரடியாக இந்த ப்ராடக்டை பற்றின டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன், இதில் என்ன இருக்குன்றதை விலாவரியாக அவங்களுக்கு சொல்கிறப்ப அவங்க யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணி பிடிச்ச பிறகு கம்ஃபர்டபுளாக இருக்க பிறகு எங்கள்கிட்ட தொடர்ந்து அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்னும் நாலு பேருக்கு இதை கொண்டு போய் சேர்க்குறாங்க. இப்படி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கான காரணம்.
அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாப்கினுமே வந்து பிரச்சனை தானா அப்படிங்கிற எனக்கு ஒரு டவுட் இருக்குது.
ஆமாங்க, தமிழ்நாட்டில் ஒரு பத்து நாப்கினுக்கு மேலே தடை பண்ணியிருக்காங்க. அதை வந்து டபிள்யூஹெச்ஓவில் ரிப்போர்ட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. அதில் கெமிக்கல் இருக்குது, பிளாஸ்டிக் இருக்குது, குளோரின் இருக்குது, டயாக்சின் இருக்குது அப்படின்றது பெரிய ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கலில் வந்திருக்குது. ஆனால் வந்து அதுக்கு தீர்வு கொடுக்கல. அவங்க அந்த பிரச்சனையை உள்ளதை போட்டிருக்கிறாங்க. நாங்கள் அதுக்கு தீர்வு கொடுத்துட்ருக்குறோம். நம்மளோட பேடில் உங்களுக்கு கெமிக்கல் கிடையாது, பிளாஸ்டிக் கிடையாது. இது வந்து ஒரு எட்டு டாக்டர்ஸ் கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்பை கோமதி அம்மா எப்பேடுபட்டாவது கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி அதை நாங்கள் எல்லாரும் கொண்டு போய் எல்லா மக்கள்லேயும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். அவங்க பதினஞ்சு வருஷமாக பட்ட பாடை நாங்கள் இன்றைக்கி ஒரு அஞ்சு வருஷத்தில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் கூட நாங்கள் நான் இணைந்தப்ப ஒரு இருபது பேர் இருந்தோம். இன்னைக்கு பத்தாயிரம் பேர் இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம். இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே பிடிச்சி போய் பிரச்சனையில் இருந்தவங்களும் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சதுனால நானும் இதை போய் நிறைய பெண்களுக்கு சொல்கிறேன்னு பிஸ்னஸ் வாய்ப்பாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவே இது எங்கள் நாப்கினுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான். இப்போ பீரியட்ஸில் இருக்கிறப்ப நிறையா பேருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் நிறையா பேருக்கு இருக்குது. அதில் நிறையா பேர் தப்பான முடிவுகள் எடுக்கிறது, கோவப்படுறது, இந்த மாதிரி விஷயம் நிறையா இருக்கிறப்ப இன்னொரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆல் இந்தியா மெடிக்கல் சயின்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போஸ்ட்மார்ட்டத்தில் நூறு பெண்களோட உடம்பு வர்றப்ப அதில் எழுபத்தஞ்சு பெண்களோட உடம்பு பீரியட்ஸில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதனால் அப்படின்னா, அவங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுறப்ப அவங்க முடிவுகள் தப்பாக எடுக்கிறதுக்கான காரணத்தில் இருக்குது.
டவுட்ஸ் வந்திருக்கும். இது எல்லாமே வந்து மேம் வந்து நமக்கு நம்ம கிளியராகவே சொன்னாங்க. இதில் நிறைய பேத்துக்கு வந்து பிஸ்னஸ் ஐடியாவாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் எப்படி வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறது, இல்லை எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், இதுக்கு ஏதாவது குவாலிஃபிகேஷன் வேணுங்களா, இதை நாங்கள் வந்து பிஸ்னஸாக கொண்டு போகிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட வியூவர்ஸ்க்காக நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
இதில் படிப்பு தகுதி அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. நம்மளோட புரிதல் நம்மளால் ஒரு நாலு பெண்களுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு நமக்கு அந்த ப்ராடக்ட் நம்மள்கிட்ட பேசும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கேன். நான் இன்றைக்கி இது இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு காலேஜில் ஒரு ஒரு கெஸ்ட்டாக என்னை கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்கன்னா, நான் காலேஜ் போனதில்லை. இன்றைக்கி அந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைக்கும் போது கடவுளே எனக்கு கொடுத்த வரமாக இருக்குது.
நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் நம்ம செய்கிற விஷயந்தான் இதில் நமக்கு பேசும். இப்போ நீங்கள் இதில் பெரிய முதலீடு அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. வெறும் மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கலாம். பத்தாயிரம் இருபதாயிரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறப்போ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக நீங்கள் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூவாயிரத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா கூட நீங்கள் எனக்கு கால் பண்ணி எந்நேரமாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னு எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க தான் இந்த வீடியோஸ் கிட்ட அவங்க கண்ணுக்கு தான் இது நம்ம போகும்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம என்ன தேடுறோமோ அதுதான் நம்மளை வந்து சேருன்னுவாங்க. நீங்கள் எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே நான் ஏதாவது ஒன்று பண்ணிடக்கூடாதா, நம்ம வீட்டை நம்ம முன்னேற்றிடக்கூடாதான்னு நினைக்கிறேன் நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ் நிச்சயமாக வந்து சேரும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிற விஷயமும் எனக்கிட்ட அதுதான். இது போல தான் நானும் என்னோட தேடுதலை எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன், நான் உங்கள்கிட்ட இவ்வளோ போல்டாக பேசுகிறேன் அப்படின்னா நான் செய்கிற விஷயம் என்னை மேலே கொண்டு வந்திருக்கு. நான் இன்றைக்கி அதை உணர்ந்து நான் ஜெயிச்சதுனால இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ரெண்டு வருஷமாக நயன்தாரா மேம் கிட்ட ஷீல்டு வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டாக்கிஸ்ட்ன்ற ஷீல்டு வாங்கினேன். இந்த இந்த வருஷம் நாங்கள் ஜான்வரி டென்த்து மதுரையில் நடந்துச்சு. அதில் வந்து டாப் பர்ஃபார்மரில் தமிழ்நாட்டிலே செகண்ட் வந்திருக்கேன். நான் வந்ததுனால உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். எல்லாருமே எடுத்து பண்ணுவோம். நிறைய பெண்களுக்கு இதை நம்ம கொண்டு போய் சேர்க்குற நிலமையில தான் நம்ம இருக்கோம். ஏன்னா எல்லாருமே அவ்வளோ பிரச்சனையில் இருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே இதை எடுத்து செய்யலாம். உங்கள் பின்னாடி நாங்கள் எல்லாருமே இருக்கோம். கம்பெனி சப்போர்ட் இருக்குது. டெய்லியுமே கோமதி அம்மா மீட்டிங்கில் உங்கள் எல்லாரும் கூடயே பேசுவாங்க. அந்த ஆயிரத்தில் ஒரு தின்ற ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோங்க. அதில் நீங்கள் வந்து பாருங்கள். நான் உங்களுக்கு லிங்க் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்கள் லிங்க் சென்ட் பண்ணுறேன். அந்த ஆயிரத்தில் ஒரு தின்ற ப்ரோக்ராமில் டெய்லியுமே மேம் வந்து ப்ராடக்ட் பற்றின நாலேஜ், பிஸ்னஸ் பற்றின நாலேஜ், நம்ம டைமை எப்படி சேவ் பண்ணணும், நம்ம டைமை எப்படி கொடுக்கணுன்றது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸாக அதில் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு கூட நீங்கள் என்கிட்ட ப்ராடக்ட் எடுத்து நீங்கள் அடுத்தது நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் அட்லீஸ்ட் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே புரிதல் வந்துடும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் உங்கள்கிட்ட பேசும். நீங்கள் மற்ற ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளோடதுலேயும் அதில் நீங்கள் எல்லாமே பிரச்சனையை மட்டும்தான் சந்திச்சிருப்பீங்க. நம்மளோட ஃபெமி நயனில் உங்களுக்கு தீர்வு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பேசுகிறப்ப நீங்கள் அடுத்த மாதம் ஏன் பீரியட்ஸ் வருதுன்றது தான் பிள்ளைங்களோட எதிர்பார்ப்பு. ஐயோ ஏன்டா வருது அப்படின்றது இல்லாமல் எப்போ வரும், நான் எப்போ ஃபெமினைனை யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் எதிர்பார்ப்பீங்கன்றது நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். இது எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்கிட்ட டேரெக்டாக கால் பண்ணி மேம் நீங்கள் சொன்னீங்க எதுவுமே இல்லையே அப்படின்றத நீங்கள் என்கிட்ட டேரெக்டாக கேட்கலாம். ஆனால் எந்த நாப்கின்லேயும் உங்களுக்கு இந்த அளவுக்கு விழிப்புணர்வு கொடுத்து இதை பற்றின விஷயத்தை யார் சொல்லியிருக்காங்கன்றதை சிந்திங்க. நாங்கள் உங்களுக்கு டேரெக்டாக உங்கள் வீடு தேடி வந்து உங்கள்கிட்ட நாங்கள் இந்த விஷயத்த சொல்கிறோம். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் யாருமே கருத்தரிப்பு மையத்துக்கு போகக்கூடாது. இதுதான் எங்களோட எங்கள் எங்கள் நிறுவனத்தோட நோக்கமாகவே இருக்குது. நாங்கள் ஒவ்வொருத்தவங்களும் அதுக்காக தாங்க இன்றைக்கி இறங்கி கட்டி வேலை பார்க்குறோம்.
ஸோ இவ்வளவு நேரம் இந்த ஒரு நல்ல ஒரு காணொலியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது மூலியமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா மேலே தெரியக்கூடிய நம்பர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கு ஒரு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்கலாம். நன்றி.